கீழ்கண்ட வளைவரைகளின் மீது கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் தொடுகோடு மற்றும் செங்கோடுகளின் சமன்பாடுகளை காண்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா y is equal to x power four plus ரெண்டு இ பவர் எக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புள்ளி வந்து பூஜ்ஜியம் கமா ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு தொடுகோடு செங்கோடு கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல நம்ம இந்த வளைவரையினுடைய சாய்வு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தொடுகோடுக்கும் ஃபார்முலா இருக்குது, செங்கோட்டுக்கும் ஃபார்முலா இருக்குது. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான் வேலை. ஃபர்ஸ்ட் நாம கொடுக்கப்பட்ட வளைவரை எழுதிக்கலாம். Y is equal to x power four plus ரெண்டு இ பவர் எக்ஸ். ஓகே, அடுத்து நமக்கு சாய்வு தெரியும். ஓகே, அதுக்கு formula m is equal to dy by dx. Okay, so இப்போ நமக்கு கண்டுபிடிக்கலாம். இங்கே y வந்து என்னது கொடுத்துருக்குறாங்க. So dy by dx is equal to x power four difference போது நாலு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ரெண்டு constant. E power x differentiate பண்ணும்போது நமக்கு இ பவர் எக்ஸ் தான் கிடைக்கும். ஸோ நமக்கு புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க, ஜீரோ கமா ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சாய்வு வந்து அந்த புள்ளியில தான் கண்டுபிடிக்க போகிறோம். So dy by dx at zero comma two is equal to x வந்து நமக்கு பூஜ்ஜியம். ஸோ நாலு ஜீரோ கியூப் ப்ளஸ் ரெண்டு e power zero. E power ஜீரோட மதிப்பு என்னது ஒன்று. ஸோ இது வந்து ஜீரோ ஆயிரும். ஸோ ரெண்டு பெருக்கள் ஒன்று ரெண்டு. So this is equal to ரெண்டு. இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா எம் is equal to ரெண்டு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடுகோட்டுக்கான சமன்பாட்டுக்கான ஃபார்முலா எழுதி. தொடுகோட்டு சமன்பாட்டுக்கான ஃபார்முலா என்னது, y minus y one is equal to m பெருக்கல் x minus x one. Okay, so நமக்கு என்னது ஒய் ஒன் அப்படிங்கிறது என்னது இந்த இரண்டு. ஓகே, எக்ஸ் ஒன் அப்படிங்கிறது என்னது இந்த பூஜ்ஜியம். ஓகே, எம் அப்படிங்கிறது என்னது நம்ம கண்டுபிடிச்ச இரண்டு. ஓகே, இப்போ இதை நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும், ஒய் மைனஸ் இரண்டு is equal to எம்ங்கிறது ரெண்டு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் பூஜ்ஜியம். So this is equal to இங்கே ரெண்டு எக்ஸ், இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே ஒய் மைனஸ் இரண்டு. ஸோ இப்போ எல்லாத்தையும் என்னது ஒரே பக்கம் கொண்டு போயிடலாம். கொண்டு போகும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு இங்கே ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் ரெண்டு is equal to zero. இதுதான் நமக்கு தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து செங்கோட்டு சமன்பாடுக்கான ஃபார்முலா எழுதலாம். செங்கோட்டின் சமன்பாடு ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து y minus y one is equal to minus ஒன்று பை எம் பெருக்கல் x minus x one. Okay, so நமக்கு ஒய் மைனஸ் ஒய் ஒன்னுங்கிறது என்னது நமக்கு இரண்டு அப்படின்னு தெரியும். மைனஸ் ஒன்று பை எம்முடைய மதிப்பு அதுவும் இரண்டு அப்படின்னு தெரியும். எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் வந்து என்னது நமக்கு பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இப்போ அந்த ரெண்டை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ ரெண்டு பெருக்கல் ஒய் மைனஸ் ரெண்டு is equal to minus x. So இது என்னது ரெண்டு ஒய் மைனஸ் நாலு is equal to minus x. இப்போ எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். கொண்டு வரும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் எக்ஸாக மாறிடும். எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் மைனஸ் நாலு is equal to zero. So இதுதான் நமக்கு தேவையான செங்கோட்டினுடைய சமன்பாடு. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.